எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்ட வெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற விஷயத்தில் கொல்லிமலையில் இந்த கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு அம்மன் அந்த இடத்துக்குள்ளே போகும்போது மலையை சுற்றி எல்லாம் இந்த விளை நிலங்களாக இந்த தோட்டங்களாக இருக்கிறது. அங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன கூரையில் குடில் அமைச்சு ஒரு அம்பாளுடைய சின்னதாக உருவத்தில் கல் சிலையில் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு மரம் இருக்கிறது. இவ்வளோதான் அந்த இடத்தோட விஷயம். இந்த மலைக்கே இளவரசின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கொல்லிப்பாவை என்ற இந்த தாய் பெண் வடிவத்தில் இருக்கிற சக்தியாக இருக்கிறாள். நீர் தத்துவத்துக்குள்ளே இருக்கிறாள். இந்த அம்பாள் எப்படி இருக்கிறாள், என்ன மாதிரி செயலாக்கத்தில் இருக்கிறாள், எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, இந்த கொல்லிமலையில் நீங்கள் அரிய வகையான செயல்களும் சக்திகளும் தவத்துக்குரிய பெரும் செயல்களும் இருக்கிறது. ஒரு தவம் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு, தவத்தை செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு கொல்லிமலை அவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதே போல் இந்த கொல்லிப்பாவை ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கத்துக்குள் உருவானவர். இந்த கொல்லிப்பாவை எப்படி என்றால் இவர்களுடைய வரலாறும் இங்க வரலாறாக எதை வேணாலும் கூறப்பட்டிருக்கலாம். நம் சொல்லும் வரலாறு தியானத்திலிருந்து கண்டது, தியானத்திலிருந்து பார்த்தது, அந்த பிரம்மம் நமக்கு உணர்த்தியதையே நம் அப்படியே பிறருக்கு சமர்ப்பணமாகவும், பின்னாட்களில் வருகின்ற யாராவது நல்ல தவம் பண்ணவர்களுக்கும் இந்நாட்களில் தவம் செய்தவர்களுக்கும் எங்கேயோ ஒரு அனுபவம் கிட்டும்போது இதை உணர செய்வார்கள், இதை வழிபடுவார்கள், இதை பின்பற்றி வருவார்கள். ஒரு நல்ல தவத்தை மேற்கொள்ள வேண்டும் நினைக்கிற மனிதனுக்கும் நல்ல அனுபவத்தை மேற்கொள்ள வேண்டும் நினைக்கிறவனுக்கு நம்மளுடைய செயல் பெரும் உதவியாகவும் பெரும் செயலாகவும் ஒரு நல்ல செயலாக்கமாகவும் இருக்கும் என்பதற்குத்தான் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய காணொளியில் அந்த இடத்துக்குள் இருக்கின்ற உண்மை தன்மைகளை அறிந்து செயல்பட்டு அதை மக்களிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் செய்கிறோம். இந்த கொல்லிப்பாவை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான வரலாறும் உருவான கதையும் இந்த மலைங்காட்டுக்குள் மிகப்பெரிய செயலாக ஒரு சக்தி வாய்ந்த நாகசக்திகளாக அந்த எட்டுக்கை அம்மனும் சிவனும் இந்த இடத்துக்குள் ஒரு பெண் சக்தியும் ஒரு ஆண் சக்தியும் மிக தவ வலிமையில் செயல்பட்ட இடமாக தான் அந்த எட்டுக்கை அம்மன் இடத்துல இருக்குது. அங்கே பார்வதியும் பரமேஸ்வரனாக இரண்டு பேரும் ஒன்றாக வாழ்ந்த இடம் என்று சொல்லப்படக்கூடிய இடம். அந்த இடத்துக்குள்ளே பல்வேறுபட்ட யோகிகள் வந்திருக்கிறார்கள்.
பல்வேறுபட்ட மாணாக்கர்களுக்கு செய்திருக்கிறார்கள். சிவபெருமானே இந்த வாசி கலையில் உச்சபட்ச பெற்ற இடம் இந்த இடம். அப்ப அந்த எட்டுக்கை அம்மனும் அவர்களும் பெரிய செயலாக்கத்துக்குள் இருந்திருக்கிறார்கள். அந்த தாயும் ஒரு யோகி வடிவமாக காளியாக இருந்தாலும் அந்த எட்டு கை என்பதற்கு எட்டு கை இல்லை, அவர்களுடைய பெரும் நிலையை தான் அந்த எட்டு கையாக சூட்சமங்களில் காட்டப்படுகிறது. அந்த எட்டு என்பது பிரம்மத்துடைய செயலாக, பிரம்மத்தை குறிக்கக்கூடிய செயலாகவும், பெண்ணாகவும் ஆணாகவும் சிவமாகவும் பார்வதியாகவும் இருக்கிறதாகவும் பொருளாக கருதப்படுகிறது. அதனாலதான் அந்த செயல் வந்தது. அப்பொழுது அதற்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து இன்னொரு இடத்தில் ஒரு மூலிகை வைத்தியராக ஒரு செயலாக்கமாக ஒரு இடத்தில் தவம் செய்கின்ற போது ஒரு மாடு மேய்க்கும் ஒரு இளைஞன் வந்து அந்த தவம் செய்யும் யோகியிடம் ஆசீர்வாதம் வாங்குகிறான். அவன் ஆசீர்வாதம் வாங்கும்போது எனக்கு ஒரு நல்ல திருமணம் அமைய வேண்டும், பெண் அமைய வேண்டும், ஒரு பெண் நல்ல சக்தி வாய்ந்தவளாக, நல்ல உயர்ந்தவளாக, பேரழக அழகாக இருப்பவளாக ஒரு பெண் வேண்டும் என்று கேட்கும்போது அவர் தவத்திலிருந்து வந்ததனால் குண்டலினி சக்தியை பயன்படுத்தி இந்த கொல்லிப்பாவையை உருவாக்கி ஒரு பெண்ணை கொடுக்கிறார். இவருடைய தவ வலிமையிலிருந்து பிறந்தவள் தான் அந்த தாய் கொல்லிப்பாவை. சிவனுடைய தவத்திலிருந்து எப்படி முருகன் வந்தாரோ அதுபோல் ஆண் பெண் சேராமல் தன்னுடைய ஒரிஜினல் தவத்திலிருந்து எந்த யோகியும் எந்த உயிரையும் உருவாக்க முடியும். படைப்போட மிகப்பெரிய தத்துவமே நாமெல்லாம் சிவனுடைய தந்தை என் என்னோட த தகப்பனார் சிவபெருமான்னு சொல்றதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியை இந்த சிவனாரால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் நிஜமான ஒரு செயல். இந்த சிவனாலே இந்த உயிர் துளிகளை உருவாக்கப்பட்டது. அதுவும் சிவனும் தவத்தால் உருவாக்கினார். இந்த தவ வலிமையால் ஒரு படைப்போட செயலை ஒரு மிக துல்லியமாக ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ பிற விலங்கையோ ஒரு தாவரத்தையோ ஒரு நதியையோ ஒரு மலையையோ ஒரு கிராமத்தையோ ஒரு எதை வேணாலும் ஒரு மனிதன் தோற்றி வைக்க முடியும் என்பதற்குத்தான் இந்த தவம். இந்த தவ வலிமையால் அந்த பெண்ணை தோற்றி வைத்தார். அந்த பெண்ணை தோற்றி வைத்ததுக்கு அப்புறம் அவர் அங்கிருந்து அந்த அந்த விஷயத்தை முடித்துவிட்டு அந்த தாயிடம் என்ன சொல்கிறார், மீண்டும் நான் ஒரு நாள் பிறப்பெடுத்து பூமிக்கு பூலோகத்துக்கு வருவேன், வரும்போது உன்னை சந்திக்கிறேன் என்று ஒரு சத்தியம் செய்து கொடுத்து விட்டு போய்விட்டார். கொஞ்ச நாள் இந்த மாடு மேய்க்கும் பையன் அவரோடு இருக்கிறார். அப்பொழுது தெரிந்து கொள்கிறார், இருப்பது சாதாரண பெண்மணி அல்ல, அவர்கள் கடவுள் என்று. அவர் அந்த க அந்த பெண்மணிக்கு ஒரு சேவகமாக செஞ்சுட்டு அந்த அம்மா மூலியமாக அந்த மாடு மேய்ப்பவரும் ஞானம் அடைகிறார், முக்தி அடைகிறார். அதற்கப்புறம் அந்த தாய் பிறந்த மேனியோடு அந்த இடத்தில் உட்கார்ந்து தவம் ஏற்றுகிறார். அப்ப அந்த கொல்லிப்பாவை என்று இந்த இந்த மலைக்கு இளவரசி என்று அழைக்கப்படுவதற்கு எதற்கு அழைக்கப்படுவார்கள் என்றால், சிவன் என்பதே தவத்துக்குரியவர். எவன் ஒருவன் தவத்துக்குள்ளிருந்து வருகிறானோ, எவன் ஒருவன் தவத்தையே பண்ணுகிறானோ அவனை ராஜாவாகவும் இளவரசராகவும் அழைப்பார்கள். அப்ப இந்த மலைக்கு உரியவள் அவள் எதற்கு என்று கேட்டால், தவத்திலிருந்து பிறந்தவள் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். அவள் தவத்துக்குரியவள். அவள் பிறந்த செயலே தவத்திலிருந்து பிறந்தால் அவள் செய்யும் செயலோ தவத்திலிருந்து இருக்கிறது. பிறந்த மேனியாக இருந்து தவம் ஏற்றுகிறார். எந்த என்னை உருவாக்கின தந்தையை நான் காண வேண்டும், பார்க்க வேண்டும், அவரை நான் மனம் முடிக்க வேண்டும், அதற்காக நான் காத்திருக்கிறேன் என்று பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்கிறார். இதை நம் கொல்லிப்பாவையை பார்த்தோம். அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து, அவருடைய அந்த அக்னியிலிருந்து வந்ததுனால்தான் இவளுக்கு கொல்லிப்பாவை என்ற பெயர் வந்தது. இந்த கொல்லிப்பாவை என்பதற்கு பல்வேறுபட்ட பெயர்களை நீங்கள் எத்தனையோ தவம் பண்ணுகிறவர்களிடம் கேட்டாலும், கொல்லிமலையில் வசிப்பவர்களிடம் கேட்டாலும் ஆளுக்கு ஒரு கதைகளை சொல்வார்கள். நான் கண்டது, நான் பார்த்தது குண்டலினி சக்தியில் ஒரு மிகப்பெரிய தவத்தை ஏற்றிய வாசியில் உச்சத்தை தொற்ற ஒரு யோகியுடைய ஸ்டேட்மெண்ட் இது. அவர் எனக்கு உணர்த்தியதை அப்படியே ஒரு துளியும் கலப்படம் இல்லாமல் சுத்தமாக அந்த செயலை அப்படியே உங்களிடம் கொடுக்கிறோம். அப்ப இந்த கொல்லிப்பாவை உருவான செயல் அதுதான். அதனால்தான் அந்த கொல்லிப்பாவை இடத்தில் மற்ற இடத்தில் எட்டுக்கை அம்மன் இடத்திலேயோ மற்ற இடங்களிலேயோ அதிகமாக மக்கள் கூட்டம் போவார்கள். இந்த இடத்தில் அதிகமாக கூட்டம் வராமல் இருப்பதற்கு காரணம், இவள் தவத்தில் இருப்பதனால் அங்கு யாரையும் அனுமதி அவ்வளவு சீக்கிரம் அவளுடைய ஆசீர்வாதத்தை யாரும் பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதே வேளையில் அவள் தவத்தை யாரும் கலைத்து விடக்கூடாது. அவளுக்கு ஒரு செயலுக்கு யாரும் அவளிடம் போய் நிந்தனை ஆகிவிடக்கூடாது. அவளுடைய முயற்சி, அவளுடைய செயல் ரொம்ப உன்னதமான அந்த செயலாக இருக்கிறது. அதனால்தான் அந்த இடத்துக்குள் யாராவது நீங்கள் போக வேண்டும் என்றால் அது தவத்துக்குரிய இடம், அது வணங்கக்கூடிய இடமோ பக்திக்குரிய இடமோ இல்லை. ஒரு தவத்திற்குள் ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்துக்குள்ள இடம். பல நாள் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களோ இல்ல திருமணத்தில் தடை இருப்பவர்களோ அந்த தாயை வணங்கிவிட்டு தவம் செய்துவிட்டு வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் பெரிய உயர்வுகளையும் சந்திக்க முடியும் என்பதுதான் இதில் இருக்கின்ற உண்மையான செயலாக நாம் கருதுகிறோம். இந்த கொல்லி பாவையை பற்றியும் இந்த கொல்லிமலையில் நேற்றையிலிருந்து நாம் இருக்கிறோம். இந்த மலை என் வாழ்க்கையில் ஒரு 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 புதுசான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அனுபவத்தை இந்த மலையில் இவ்வளவு ஆண்டுகள் நம் கீழே பூமியிலே இந்த பூலோகத்திலே இருந்திருந்தாலும் இப்பொழுதுதான் நமக்கு இந்த வாய்ப்புகள் கிட்டப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நாம் எப்படி சொல்லுவது என்று தெரியவில்லை. அப்படி ஒரு இந்த மலைகளில் எங்கு போ எங்கு போனாலும் எந்த பக்கம் போனாலும் ஒரு பேர அமைதியாகவும் ஒரு நல்ல செயலாக்கமாகவும் தான் கண்ணுக்கு தெரிகிறது. அப்பொழுது இது போன்ற மலைகள், இது போன்ற செயல்கள் இங்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் வியாபார ரீதியாவோ விவசாய ரீதியாவோ எந்த ரீதியா வேணாலும் இங்கு இருக்கலாம். ஆனால் ஒரு தவம் பண்ணுகிறவனுக்கு ஒரு உயர்ந்த இடமாக, உயர்ந்த செயலாக நான் கருதுகிறேன். அதனால் இந்த இடத்தை தவத்துக்குரிய இடமும் தவத்துக்குரிய ஒரு செயலாகவும் தான் கருதுகிறேன். அதனால்தான் அந்த யோகி என்று ஆகப்படுகின்ற சிவன் என்று சொல்லப்படுகின்ற யோகியே அவருக்கு பிடித்த இடத்தில் இந்த இடமும் ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. அப்ப இந்த இடத்திலிருந்து அவர் பல்வேறுபட்ட செயலையும் பல்வேறுபட்ட பொருளையும் பல்வேறுபட்ட அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஒரு சூழல்களுக்குள் உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த வாசி என்ற செயலை ஓட்டாமல், வாசி என்ற கலையை பயிற்சி செய்யாமல் அதுவாக நிகழக்கூடிய இடம்தான் இந்த கொல்லிமலை. அதுவாக தானாக கிட்டு கிட்டக்கூடியதும் தானாக அந்த தியானத்துக்கு உரியவனாக இருந்து அந்த தியானத்தில் வளர்ச்சி அடைய வேண்டியவனாக இருந்தால், அங்கு யோகியோடைய அருளையும் ஆசிகளையும் பெற்றவனாக இருந்தால், அந்த தாய் எட்டுக்கை அம்மனுடைய அருளையும் ஆசியையும் பெற்றவனாக இருந்தால் அவனுக்கு இயற்கையாகவே அது நேச்சரிலிருந்து இந்த தவம் இங்கு பிறக்கும். இங்கு அந்த ஆதி சிவன் என்று அழைக்கப்படுபவர் முழுமையாக என்ன சொல்கிறார் என்றால், நான் தவத்துக்குரியவன், தவம்தான் என்னுடைய பிரதானம், நான் கடவுள் என்பவன் மேஜிக் செய்பவன் அல்ல, என்னுடைய பூர்வ தொழிலே, என்னுடைய குலத்துடைய தொழிலே, என்னுடைய மாணாக்கர்களே தவம் செய்யதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் அனைத்து செயலையும் போர் மாறி செய்தது எல்லாமே எல்லா செயலும் தவத்திலிருந்து தான் செய்வோம். சில பேர் கத்தி எடுத்து ரத்தம் பார்த்து அதெல்லாம் இருக்கும்ல, அதை எல்லாமே இவர்கள் பொதுவாக இவர்களுடைய வழி சண்டையே இல்லாமல் ரத்தமே இல்லாமல் ஒரு செயலை எப்படி உருவாக்குவார்கள் என்றால் தவ வலிமையிலிருந்து உருவாக்குவார். அப்ப இந்த உலகத்தோடைய படைப்போடக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து செயல்களையும் தவத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. இங்கு நான் கற்றுக்கொண்டது என்னுடைய அனுபவத்தில் என்ன என்று பார்த்தால், ஒரு யோகி தவம் பண்ணுவது, நிலை அடைவது, நிலையை பெற்றுவிட்டதுக்கு அப்புறம் பேர் அனுபவம் பெற்றதுக்கு அப்புறமும் மீண்டும் நான் தவம் பண்ணுகிறேன், மீண்டும் நான் தவத்திலே இருக்கிறேன், தவமே என்னுடைய பிரதானம் என்று சொல்வது பெரிய ஆச்சரியத்தின் ஆச்சரியமாக ஏற்படுகிறது. அப்பொழுது அவர்கள் அந்த ஒரிஜினாலிட்டியை தான் விரும்புகிறார்கள். தவம் செய்து நான் ஒரு வேலை செய்தாலும் மீண்டும் நான் தவமே செய்வேன், தவத்துக்குள்ளே இருப்பேன், தவமே எனக்கு எல்லாம் என்று அவர்கள் சொல்லும் போதும் அவர்களை பார்க்கும் போதும் பெரும் பெரும் அனுபவத்தை அடைந்தவர்களுடைய அந்த செயல்பாடுகளும் அந்த பாதைகளையும் நாம் பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. அதனால் இங்கு வந்தால் நீங்கள் அவசியம் ஒரு செயலாக்கத்தை ஒரு தவத்துக்குரிய செயலாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அது ஒரு நல்ல செயலாக இருக்கும். அதே போல இந்த இன்னைக்கு அந்த செயலாக நாளை வந்து காலையில வந்து இங்கு வந்து ஒரு சத்சங்கம் வைத்திருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில அந்த எட்டுக்கை அம்மன் இடத்துல பத்தரை மணிக்கு ஒரு சத்சங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அங்கு சத்சங்கத்துக்கு வருபவர்கள் வெட்ட வெளியாக இருப்பதனால் விரிப்பை எடுத்துக்கொண்டு அவசியம் வர வேண்டும். அதே போல உங்களுடைய பயணத்தை நீங்கள் துல்லியமாக பார்த்து கொள்ள வேண்டும். பஸ்ஸில் வருவதாக இருந்தால் கீழே உங்களுக்கு நாமக்கல்லிருந்து அதிகாலையிலிருந்து பஸ் இருக்கிறது. மூன்று மணி நேரம் டிராவல் இருக்கும், கீழேயும் மேலே மலைக்கு வருவதும். அந்த எட்டுக்கை அம்மன் இடத்தை யாரிடமாவது கண்டக்டர்கிட்ட முன்னாடியே கேட்டு அந்த இடத்தில் எந்த இடத்துல இறங்க வேண்டும், அதுக்கு இல்லைன்னா முன்னாடி போயிட்டா கூட அங்கிருந்து எப்படி நடந்து வர வேண்டும் என்று யாரிடம் விசாரிச்சு கொண்டு அந்த இடத்துக்கு வாங்க. பத்தரை மணியிலிருந்து மத்தியானம் வரைக்கும் இந்த சத்சங்கம் இருக்கும். இது தியானத்துக்குரிய சத்சங்கம். இந்த செயலுக்குள்ள ஒரு நல்ல செயலாக்கத்தை இந்த இடத்துக்குள்ள நாம வந்தோம், நம்ம இந்த இடத்துக்குள்ள ஒரு தவம் செய்கிறோம், இந்த இடத்தையே சுத்தி வருகிறோம், இப்படியே நம்ம இருந்துட்டு போகலாம். ஆனால் இங்க இருக்கின்ற எத்தனையோ மாணாக்கர்களை இந்த இடத்துக்குள் உட்கார வைத்து ஒரு உரையாடல்களையும் தவத்தையும் செய்ய வைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் நாம் போய் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தவத்தை செஞ்சுக்கிட்டு வரலாம். உங்களையும் ஏன் இதில் இணைக்கிறோம் என்றால், இன்று இல்லை என்றாலும் என்றோ ஒரு நாள் நீங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும், ஒரு செயலை மாற்ற வேண்டும். இன்று உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வராமல் இருக்கலாம், என்றோ ஒரு நாள் நீங்களும் ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு வருவதற்கும் ஒரு நல்ல பாதையில் போவதற்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதற்கு தான் நாம் இந்த செயலை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் தவம் பண்ணுகின்ற மாணவர்களும் தவம் பண்ண வருகிற இருக்கிறவர்களும் அந்த சத்சங்கத்துக்கு வர வேண்டும் என்று பிரியப்பட்டால் ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு இங்க சத்சங்கம் இருக்கு. பார்த்து டிராவல்ல வாங்க. கார்ல வர்றவங்களா இருந்தாலும் இந்த மலைப்பகுதியை உங்களுக்கு தெரியும், ஆன்லைன்ல செக் பண்ணி அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் பணியை அமைத்துக் கொள்ளுங்கள். மத்தியானம் சத்சங்கம் முடித்த உடனே நீங்கள் மலையிலிருந்து மெதுவாக இறங்கி கீழே நீங்கள் சென்று விடலாம். நீங்கள் பார்த்து கொண்டு ஒரு செயலை செய்யுங்கள். இங்கு இருக்கின்ற கோவில்கள் எல்லாம் தவத்திலிருந்து உருவாக்கப்பட்டது, ஒன்றுக்கும் ஒன்றும் தூரமாக இருக்கிறது. இது ஒரு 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 இடத்துக்கும் ஆறு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் இருக்கிறது. அதனால் இதில் வந்து நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். கார் வைத்திருப்பவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த முன்னாடியே இந்த கோவில்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு பிரியப்பட்டுட்டீங்கன்னா பத்தரை மணிக்கு சத்சங்கத்துக்கு முன்னாடி கூட வந்து நீங்க பார்த்துட்டு கூட சத்சங்கத்துக்கான சரியான ஒரு இடத்துக்குள்ள நீங்க சரியாக பத்தரை மணிக்கு நம்ம இந்த சத்சங்கத்தை தொடங்கிடுவோம். ஏன்னா திருப்பி அவங்க இரு இருட்டுறதுக்குள்ள கீழே இறங்கணுங்கிறதுக்காக தான் இந்த செயலை நம்ம வந்து இது ஒரு மிடில் வச்சிருக்கிறோம். அவசியம் பார்த்து கொண்டு ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள ஒரு நல்ல செயலுக்குள்ள நீங்க பயணிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்க.
ஒரு நல்ல செயல்ல இந்த காணொலியை ஒரு நல்ல இடங்கள்ல இருந்து, இயற்கையோட சூழலிலிருந்து, இந்த கொல்லிமலையிலிருந்து இந்த செயலை பேசுவதற்கு இந்த பிரம்மம் எனக்கு ஒரு வாய்ப்பையும் எனக்கு ஒரு செயலையும் வழங்கியிருக்கிறது. அதனால் பிரம்மத்துக்கு மிகப்பெரிய நன்றியையும், பிரம்மத்துக்கிட்ட இருந்து ஒரு செயலை செய்கிறோம். வீடுதோறும் தவத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். கொல்லிமலையிலையும் அதை ஒரு சத்திய பிரமாணமாக எடுத்துக்கொண்டு உலகம் முழுக்க மொழி தெரி தெரியாதவர்களுக்கு கூட இந்த தவத்தை, வீடுதோறும் தவத்தை இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் கொண்டு போய் சேர்க்கும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இன்றல்ல என்றாவது பின்னாட்கள் வேற யோகி வந்தா கூட நம்மளுடைய இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தோட பணி என்ன என்பதை அவர்கள் உணரும் தக்க அளவில் நம்மளால் முடிந்த அளவுக்கு அந்த மிக பெரிய செயலை, துல்லியமான செயலை அதை முன்னெடுத்து ஒவ்வொரு நாளும் அதை செய்வோம். நீங்கள் தவம் பண்ணுகின்ற ஒவ்வொருத்தரும் அதை சிந்தித்து கற்பனையில் ஆசையில் எதுவும் செய்து விடாமல் அதை நல்ல நோக்கத்தோடு அதை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதுதான் நம் உங்களிடம் வைக்கின்ற கோரிக்கையாக வைக்கின்றோம். சத்சங்கத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு பத்தரை மணிக்கு நீங்க வந்துருங்க. டவர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. காலையில பத்தரை மணிக்கு அந்த எட்டுக்கை அம்மன்கிட்ட கோவில்ல நம்ம இருப்போம். நீங்க அதனால எந்த கன்ஃபியூஸும் ஆகிக்க வேண்டாம், நேரடியாக அங்க வந்துருங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.